இந்த தென்மேற்கு பருவக்காற்று அதிவீரியமாக, அதாவது தீவிரமடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேற்கு கரையோர பகுதிகளில் பல பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. கர்நாடக பகுதிகளில் அகும்பே இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து 20 சென்டிமீட்டர், கீழே மூணார் இந்த பகுதிகளெல்லாம் 20 சென்டிமீட்டர் ப்ளஸ் இந்த மாதிரியான பல கனமழையானது பதிவாகி வருகிறது. இந்த கனமழை இன்னும் தொடரும், இன்றும் தொடரும் மற்றும் இந்த மாத இறுதி வரையும் தொடர்வதற்கு வாய்ப்புகள். இந்த தென்மேற்கு பருவமழை 2024 ஜூலை மாதம் பீக்காக இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடி சொன்னது தான் இந்த வருடம் இருக்கும். ஆகஸ்ட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் ஜூலையில் ஒரு நல்ல மாதமாகவே அமையும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஓகே, இன்னைக்கு எங்கெல்லாம் மழை இருக்க போகுது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகள் தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை பரவலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய திருநெல்வேலி, மாஞ்சோலை பகுதிகளாகட்டும், தென்காசியில் தென்காசி, குற்றாலம் பகுதிகளாகட்டும், அப்புறம் தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாகட்டும், கொடைக்கானல் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிதமானது முதல் கனமழை தொடர்ந்து பதிவாகும். குற்றால அருவிகளில் மிக அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும், கண்டிப்பாக போயிடாதீங்க. அதே நேரத்தில் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த பகுதிகளிலையும் ஈரோடு மாவட்டத்திலே பெரும்பாலான பகுதிகளிலையும் இன்று மிதமான மழை, சில பகுதிகள் மேற்கு பகுதிகளில் கனமழை இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் பாண்டிச்சேரி, திண்டிவனம், பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகும். Chennai யில் நேற்று பார்த்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் மேகமூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் பட் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், தருமபுரி, நாமக்கல் மற்ற ஏனைய திருச்சி, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களாகட்டும், தென் மாவட்டங்கள் மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியின் இதர பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தரைக்காற்று வேகமாகவும் அவ்வப்போது மேகமூட்டத்துடன் லேசான சாரல் மழையும் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள். ஏன் நம்ம தமிழகத்தில் சாரல் மழை பதிவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீக் Monsoon, அதாவது வீரியமான காற்று இருப்பதனால இந்த பீக் Monsoon ஏற்படுது. இதனால் இந்த நிகழ்வு ஏற்படுது. அதே நேரத்தில் கேரளாவில் அநேகமான பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. திருவனந்தபுரம், கொல்லம், பத்தினம்திட்டா, அல்லப்பி, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம் மாவட்டங்களில் பரவலாக, கடலோர மாவட்டங்களில் கனமழையும், உட்புற மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மிக பலத்த மழையும், சபரிமலை பகுதிகளெல்லாம் கனமழை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணார் இந்த பகுதிகளிலையும் கனமழை, வால்பாறை, சின்னக்கல்லாறு இந்த பகுதிகளிலையும், சோலையாறு இந்த பகுதிகளிலையும் கனமழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் இன்னைக்கு பலத்த மழைக்கான வாய்ப்புகள், அவலாஞ்சி, முகூர்த்தி இந்த பகுதிகளெலாம் மிக பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் கோழிக்கோடு, வயநாடு, காசர்கோடு, கண்ணூர் இந்த பகுதிகள் கேரளாவில் வடகேரள பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, உத்தர கன்னடா மற்றும் கோவா பகுதிகளிலையும் இன்று பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. ஆல்ரெடி கபினி அணையிலிருந்து 20,000 கனஅடியும், KRS அணைக்கு அரங்கிலிருந்து 10,000 கனஅடியும், மேலும் அது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மாண்டியா, மைசூரு, சாம்ராஜ் நகர் இந்த பகுதிகள் மிதமான மழை. சித்ரதுர்கா, தாவணகரே, கடாகா, கப்பல், பீஜாப்பூர், ராய்ச்சூர், குல்பர்கா, பீதர் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை. அசன், சிக்மகளூரு, ஷிமோகா, அவேரி, தார்வாத், பெல்காம், பாகல்கோட் ஆகிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆந்திராவில் பொறுத்தவரையும் விசாகப்பட்டினம் மற்றும் ஸ்ரீகாகுளம் ஆகிய பகுதிகளில் கனமழையும், ஹைதராபாத் உள்பட மற்ற ஏனைய பகுதிகளில் மிதமான மழை பதிவாகும். கர்னூல், கடப்பா பகுதிகள் மட்டுமே ஆந்திர பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகள். மற்ற கடலோர ஆந்திர பகுதிகள், மத்திய ஆந்திர வரையிலும் நம்ம தமிழகத்து மாதிரி ஒரு லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகவே வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். மேலும் பல அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.